குளோபல் லா ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு மேடையில் இந்த காணொளி பயிற்சிக்கு வாய்ப்பு கொடுத்த குளோபல் லா முன்னணியினர்கள் மற்றும் அண்ணன் சரவணன் அரவிந்த் அவர்கள், சீதாக்கா அவர்கள், கண்ணன் அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் லீனஸ் அவர்கள் அனைவருக்குமே மற்றும் இந்த வகுப்பிலே நேரம் ஒதுக்கி கற்றுக்கொள்ள வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பான அன்பை I love you என்று வெளிப்படுத்திக் கொண்டு என்னுடைய வகுப்பிற்குள்ளே நான் செல்கின்றேன். முதல்ல செட்டில்மெண்ட் ஆவணங்கள் என்ற தலைப்பிலே நான் இன்று பேசவிருக்கின்றேன். ஒரு தலைப்பை பத்தி பேசும்பொழுது ஏன் பேசணும் அப்படின்றது முதல்ல நான் இங்க சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா செட்டில்மெண்ட் ஆவணங்களுடைய முக்கியத்துவம் என்ன, ஃபர்ஸ்ட் ஓய் ஏன் அதை கத்துக்கணும் அப்படின்றது தான் முதல் முக்கியம். இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்றது, இப்பொழுது நடைமுறையில் தமிழகத்திலே இருப்பது யூடிஆர் ஆவணங்கள் தான் தமிழகத்திலே இருக்கின்றது. நடைமுறையிலே தமிழகத்திலே இருப்பது அப்டேட்டிங் டாடா ரெஜிஸ்ட்ரி என்ற யூடிஆர் ஆவணங்கள் தான் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற முனிசிபாலிட்டிகளில் எல்லாம், தமிழகத்தில் இருக்கின்ற மாநகராட்சிகளில் எல்லாம் இன்றும் செட்டில்மெண்ட் ஆவணங்களின் அடிப்படையாக வைத்துத்தான் டவுன் சர்வே ரெக்கார்டுகள் இருக்கிறது. செட்டில்மெண்ட் ஆவணங்கள் என்னன்னு தெரிஞ்சாதான் நாளைக்கு டவுன் ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது அந்த புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அப்போ செட்டில்மெண்ட் ஆவணங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிறது மூலமாக 16,000 சில்லற கிராமங்களை தவிர மீதி இருக்கின்ற 300க்கும் மேற்பட்ட முனிசிபாலிட்டிகளை நாம நில சிக்கல்களை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல செட்டில்மெண்ட் ஆவணம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் செட்டில்மெண்ட் தானே, அது காலம் முடிஞ்சு போச்சு, அது யூடிஆருக்கு முன்னாடி இருக்கிறது. அதான் இப்ப எங்க யூடிஆர் தானே இருக்கு, இப்போ செட்டில்மெண்ட் என்ன எதுக்கு கத்துக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக அது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெரிய நில மோசடிகள், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் மோசடிகள், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற நிலம் சம்பந்தப்பட்ட மோசடிகள். உதாரணத்திற்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், காசா கிரானடே என்ற மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனம் சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையில் தாளம்பூரிலே நிலம் வாங்கியது.
அது செட்டில்மெண்டை புரிந்து கொள்ளாதனால் அதுல அங்க கிட்டத்தட்ட 50 லட்சம் 60 லட்சம் கிட்டத்தட்ட 300-400 பேர் பிளாட் வாங்கிட்டு அனைவருமே இப்போ அனாதீனத்துல இருக்கிறார், புறம்போக்குல இருக்கிறார். அது வந்து செட்டில்மெண்ட் ஆவணத்தை புரிந்து கொள்ளாததனால் நடக்கின்ற பிரச்சனை. அதே போல நீங்க பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் சிட்டிங் மீட்டிங்கு அல்லது பெரிய வழக்கறிஞர்கள் மீட்டிங் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்க வந்து இந்த மேட்டருக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இத்தனை கோடி எடுக்கலாம், இது வந்து அனாதீனம் ஆக்கிட்டாங்க கவர்மெண்ட், இது பட்டா வாங்க வேண்டியிருக்கு, இந்த பட்டா வாங்கிடலாம், நாங்க 100 வருஷமா நாங்க தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம், 50 வருஷமா நாங்க தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு தமிழகம் முழுக்க எல்லா கலந்துரையாடல்களிலும் பெரும் வழக்கறிஞர்களுடைய கலந்துரையாடல், ரியல் எஸ்டேட் வழக்கறிஞர்களுடைய கலந்துரையாடல் அல்ல ரியல் எஸ்டேட் முகவர்களுடைய மீட்டிங்ல எல்லாத்துலயும் வந்து இன்வெஸ்டரை தேடிக்கிட்டு இருப்பாங்க. கடந்த 2015க்கு முன்பு ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு செட்டில்மெண்ட் சம்பந்தமான ஒரு மோசடி காஞ்சிபுரம் மாவட்டத்திலே ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவிலே பீமந்தாங்கல் ரெவென்யூ வில்லேஜ்ல ஒரு 2.5 ஏக்கரை ஒரு செட்டில்மெண்ட் தாசில்தார் கிட்ட பட்டா வாங்கிட்டு அப்பீல்ல கோர்ட்டுக்கு போய் அப்பீல் போட்டு பட்டா வாங்கிட்டு அதற்கப்புறம் அந்த 2.5 acre road highways Bangalore expressway இல்ல நிலம் எடுக்கிறதுல அது போய் அதுல இருந்து 300 கோடி ரூபாய் நஷ்டீடை வாங்கிட்டு அந்த 300 கோடி ரூபாய் வாங்கிட்டு அவங்க அதுக்கப்புறம் அந்த பட்டா செல்லாது அப்படின்னு ரத்தாயி அதுக்கப்புறம் அரெஸ்டான கதை இருக்கு. நீங்க இன்னைக்கு கூகுள்ல செக் பண்ணி பார்க்கலாம். அவர் பேர் வந்து ஆசிஷ் மேத்தா. அவர் பேர் வந்து ஆசிஷ் மேத்தா, ஸ்ரீபெரும்புதூர் ஆசிஷ் மேத்தா. நீங்க கூகுள்ல போட்டீங்கனாலே அன்னைக்கு அது ஹெட்லைன், ரியல் எஸ்டேட்டை கவனிக்கிறவங்களுக்கு அது ஹெட்லைன். 33 கோடி ரூபாய் இன்னைக்கு அது சிபிஐல அது வழக்கு. ஆக இது இப்படி ஏமாத்துறவர் ஒரு புத்திசாலித்தனமா லேண்ட் அக்விசேஷன் பணத்தை வாங்குறதுக்கு செட்டில்மெண்ட் ஆவணங்களை தெரிந்து வைத்தாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இது செட்டில்மெண்ட்ல பாத்தியப்பட்டது, எங்களுக்கு அந்த காலத்துல இருந்து இது அனாதீனமா ஆக்கிட்டாங்க, அதுக்கு எங்களுக்கு பட்டா வேணும்னு சொல்லிட்டு திருச்சியில ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி 5 ஏக்கர் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கும் அது வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. இப்ப நம்ம சரவண அரவிந்தன் அடிக்கடி என்கிட்ட ஒண்ணு சொல்லுவாரு, அண்ணா பட்டாபிராமில ஒரு அனாதீனன்னு போட்டு போயிட்டாங்கன்னா பெரிய அளவுல பேசிட்டோன்னான்ட்டு. இப்படி தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லயும் நிறைய பேர் ஃபைலை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய மாசந்தோறும் என்கிட்ட 2 பேர்ல இருந்து 3 பேரு அந்த செட்டில்மெண்ட்டை புரியாம வந்து ஃபைல் எடுத்துக்கிட்டு வருவாங்க. இப்போ நடைமுறையில இருப்பது, தற்பொழுது நடைமுறையில் இருப்பது யூடிஆர் ஆக இருக்கட்டும், இப்ப யூடிஆர்ல ஏதோ ஒரு பட்டால பிரச்சனை, பட்டால பெயர் மாற்றம், பட்டால சரி பண்ணணும், பேர் தப்பு, நத்தமா இருந்த காலி இடம்னு போட்டு போயிட்டாங்க, இல்ல வேற ஒருத்தர் பேரை போட்டு போயிட்டாங்க, புறம்போக்குன்னு போட்டு போயிட்டாங்க, அனாதீனம்னு போயிட்டு போயிட்டாங்கன்னா அதனையெல்லாம் மேல்முறையீடு செய்வது திருத்துவதற்கு இப்ப இருக்கிற காம்பிடென்ட் அத்தாரிட்டியே போதுமானவர். இப்ப இருக்கிற காம்பிடென்ட் அத்தாரிட்டி என்பது மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர் போன்றவர்களே போதுமானவர்களா இருக்காங்க. அவர்கள் தவறுதலாக உத்தரவு கொடுக்கும் பொழுது நாம் வந்து ரிட்டு நீதிமன்றத்துல போய் அதற்கு எதிராக நாம ஆர்டர் வாங்கி நாம் பட்டா பெறுவதற்கான வேலையை நம்மால வந்து கண்டிப்பாக அதனை செய்ய முடியும். இப்போ அது சாதாரணமா அது எல்லாருக்குமே தெரியும், புழக்கத்துல இருக்கு. ஆனால் இந்த செட்டில்மெண்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் மேல்முறையீடுகள் நடக்கிறது, இன்னைக்கும் மேல்முறையீடுகள் நடக்கிறது. பட் ஆனா அந்த மேல்முறையீடுகளுக்கெல்லாம் கால அவகாசம், அதாவது இந்த மேல்முறையீடுகளுக்கெல்லாம் வந்து செட்டில்மெண்டோட வழக்குகளோட மேல்முறையீடுகள்லாம் கால அவகாசம் முடிஞ்சு போச்சு. 1987ஆம் ஆண்டே அவங்க முடிச்சிட்டாங்க. 1987க்கு அப்புறம் யாரும் வந்து செட்டில்மெண்ட்ல இந்த அனாதீனன்னு போட்டாங்க, செட்டில்மெண்ட்ல வந்து என் பேருக்கு பதிலாக வேற ஒருத்தர் பேரை போட்டாங்க, அதுல இருந்தே மோசடி பத்திரமாயி போச்சு, செட்டில்மெண்ட் ஆவணங்கள்ல வந்து எங்களுக்கு பங்கு வரணும், இப்படி தாவாக்கள் ஏற்படுவதெல்லாம் வந்து மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னா அதற்கு காலம். ஏன்னா யூடிஆர் எப்ப ஆரம்பிச்சாங்க? 85ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால 87 யூடிஆர் ஆரம்பிச்சதற்கு பிறகு செட்டில்மெண்ட்டை வந்து அப்பீல் விசாரிக்க கூடாது அப்படின்னு அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றளவும் செட்டில்மெண்ட்டுக்கு அப்பீல்கள் விசாரிக்கப்பட்டு, அதாவது அதிகாரம் இல்லாத செட்டில்மெண்ட் அதிகாரிகள், அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசர்கள் தீர்ப்புகள் கொடுத்து பட்டா கொடுத்து, அப்படி பட்டா கொடுத்ததுதான் காசாகரநாடு, அது மாதிரிலாம் பட்டா கொடுத்து அது அப்புறம் அப்பீல், அது அப்புறம் கேன்சல் பண்ணி, அது போல தமிழகம் முழுக்க வந்து செட்டில்மெண்ட் ஆபீசர் பத்தின குழப்பங்கள் இன்னைக்கும் அவருடைய ஆவணங்களை பத்தி அவர்கள் கொடுக்கிற தீர்ப்புகள், அவர் செட்டில்மெண்ட் ஆபீசர் கொடுக்கிற பட்டாக்கள் பற்றி நிறைய குழப்பங்கள் இருக்கு. இப்ப நான் இந்த தலைப்பு யாருக்குன்னா சாமானியர்களுக்கு அல்ல, இந்த நிலத்திலேயே உழுதுகிட்டு இருப்பாங்க, இந்த நிலத்திலேயே இந்த நிலத்துல பட்டா வாங்கணும், இந்த அனாதீனம் ஆயிடுச்சுன்ட்டு தவிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சாமானியர்கள் இந்த அளவுக்கு செலவு பண்றது இல்லை. இதற்கு கன்சல்டன்ட் எல்லாம் இருக்கிறாங்க, ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர்களா இருக்கிறாங்க, ரிட்டையர்டு வருவாய்த்துறை பெரிய அதிகாரிகளா இருக்கிறார்கள். அவர்கள் தான் இதெல்லாம் இந்த ஃபைல் எல்லாம் இன்னைக்கு மூவ் பண்றாங்க. ஆக செட்டில்மெண்ட் கால வழக்கு ஒளிந்து விட்டாலும் அந்த செட்டில்மெண்டோட புரிதல் இருந்தால் மட்டும்தான், டவுன் சர்வே சம்பந்தப்பட்ட சிக்கல்களை எல்லாம் புரிய முடியும். ஏன்னா செட்டில்மெண்ட்டுக்கு மேல இருக்கிற அடுத்த லேயர் டவுன் சர்வே எக்ஸ்ட்ராக்ட் பட்டா. பிறகு யூடிஆரை பொறுத்த வரைக்கும் எந்த பெரிய பிரச்சனை இல்லை. யூடிஆர் என்பது தமிழகம் முழுக்கும் இருக்கிற ஒரு யூனிஃபார்மான நில நிர்வாகம், நில லேண்ட் டென்யூர் தமிழ்நாடு முழுவதும். ஆனா செட்டில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நில லேண்ட் டென்யூர் காலம், அதாவது மாறுபட்டு இருக்கிறது. உரிமை கூறுகள், உரிமைகள் மாறுபட்டு இருக்கிறது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா டவுன் சர்வேல, அதனாலதான் டவுன் சர்வேல அந்த சிக்கல் அவிழ்க்கப்படாதனால அதை வந்து டவுன் சர்வே எக்ஸ்ட்ராக்ட், அது பட்டான்னு சொல்றது இல்லை. டவுன் சர்வே எக்ஸ்ட்ராக்ட் அது ஒரு ரைத்துவாரி பட்டான்னு சொல்ல முடியாது. அது வந்து எக்ஸ்ட்ராக்டுங்க, டவுன் சர்வே மெயின்டெனன்ஸ் ரெஜிஸ்டரு, அதுல இருந்து உங்களுக்கு கொடுக்குறோம் டிஎஸ்எல்ஆர். அது இப்ப பேச்சு வழக்கில் அனைத்துமே நம்ம பட்டான்னு சொல்றதுனால அது பேச்சு வழக்கில் டவுன் சர்வே பட்டான்னு நம்ம சொல்றோம். ஆக அதற்கு பிறகு செட்டில்மெண்ட் ஆவணங்களை வைத்து நிறைய பேர் நான் பட்டா வாங்கி கொடுக்குறேன், பட்டா பண்றேன், அதை செய்யறேன், இதை பண்றேன்னு சொல்லி இன்றும் வியாபாரமாக்கி கொண்டிருப்பது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து உயர்ந்த காஸ்ட்லி நாலேஜாகவும் காஸ்ட்லி தகவலாகவும் மாறிடுச்சு. அதனால வந்து இதையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான். இது இல்லாம செட்டில்மெண்ட்டே இன்னும் நடக்காத பகுதிகள் இருக்கிறது. அம்பத்தூர்ல பாத்தீங்கன்னா, அம்பத்தூர்ல ஒரகடம் வில்லேஜ் பாத்தீங்கன்னா, அம்பத்தூர்ல ஒரகடம் வில்லேஜ் பாத்தீங்கன்னா, திருவொற்றியூர், ஒரகடம் இந்த பகுதிகளெல்லாம் 2018 வரைக்கும் செட்டில்மெண்ட் ஆபீசர் அங்க இருந்தார். செட்டில்மெண்ட் தாசில்தார் ஒருத்தர் இருந்து அதை நடைமுறைப்படுத்தினார். தமிழகத்துல சென்னையை சுத்தி புறநகர்கள்ல செட்டில்மெண்ட் ஆபீசர் இருந்தார்கள். இன்றும் செட்டில்மெண்ட் ஆபீசர்கள் இருக்கிறார்கள், செட்டில்மெண்ட் தாசில்தார்கள் இருக்கிறார்கள். இப்போ வந்து எங்க இருக்கிறாங்கன்னா அகத்தீஸ்வரம் தாலுகா கன்னியாகுமரியில இன்றளவும் செட்டில்மெண்ட் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றளவும் வந்து அங்க யூடிஆரே என்னென்ன கிடையாது, யூடிஆரே கிடையாது, செட்டில்மெண்ட்டே இன்னும் முடியல இன்றளவும். அதே போல நீலகிரி மாவட்டத்திலே ஜென்ம எஸ்டேட்டு கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாவிலே, கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாவிலே வந்துட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் செட்டில்மெண்ட் ஆபீசர் இருக்கிறாங்க, அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பைமாசி நிலங்கள் அப்படின்னு அந்த ஊர்ல இப்போ அது ஒண்ணும் இல்லை, அது பழைய பைமாஸ் நம்பரை தான் பைமாசி நிலங்கள் என்று அவங்க சொல்றாங்க. அந்த பைமாசி நிலங்கள் சர்வேக்கள் இன்னைக்கும் நடக்குது. செட்டில்மெண்ட் ஆபீஸ் இன்னைக்கும் ஒசூர்ல புதுசா திறந்து அதுக்கு ஆபீஸை போட்டு உட்காந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக செட்டில்மெண்ட் வந்து நடந்து முடிந்தது, அப்படின்னு மட்டும் இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. செட்டில்மெண்ட் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில இருக்கிற சில கிராமங்கள்ல இன்னும் செட்டில்மெண்டே முடியல. புதுக்கோட்டை, பொன்னமராவதி பக்கம் இருக்கிற கிராமங்கள்ல எல்லாம் செட்டில்மெண்டே இன்னும் முடியல. ஆக புதுக்கோட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், ஒசூர், இது கன்னியாகுமரி, நீலகிரி இந்த பகுதிகள், அதுக்கப்புறம் வந்து மலையை ஒட்டிய மலை அடிவார கிராமங்கள் இதெல்லாம் இன்னும் வந்து முறை இன்னும் செட்டில்மெண்ட் நடக்காத கிராமங்கள் இன்னைக்கும் இருக்குது. கடலூர்ல நம்ம நெய்வேலி இல்ல, நெய்வேலி அமைவதற்காக, லிக்னைட்டு அமைவதற்காக ஒரு கிராமத்தையே மாத்தி அவங்கள எடுத்து வந்து வேற இடத்துல செட்டில் பண்ணாங்க. எடுத்து வீடு கட்டி கொடுத்தாங்களே தவிர இன்னும் அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டே நடக்கல. அப்பத்துல இருந்து இன்ன வரைக்கும் அதுக்கு பேர் அசல் ரைட் வாரி சர்வேன்னு இன்ன வரைக்கும் நடக்கல. அதே போல ராசிபுரம் பக்கத்துல இருக்கிற மலையை ஒட்டி இருக்கிற சில கிராமங்கள் எல்லாம் இன்னும் நடக்கல. ஆக செட்டில்மெண்ட் நடந்து அதுக்கப்புறம் அங்க யூடிஆர் நடந்தாதான் ஒரு யூனிஃபார்மான ஒரு நில நிர்வாக முறை இருக்கும். ஆனா யூனிஃபார்மான நில நிர்வாக முறை இங்கெல்லாம் சின்ன சின்ன பிசுறு அங்கங்க இருக்கு தமிழகத்துல. ஆக செட்டில்மெண்ட் பத்தி கண்டிப்பாக கற்றறிந்த வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்தர்கள், நிலம் வாங்கணும், ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணணும்ன்றவங்க அனைவருமே வந்து செட்டில்மெண்ட் ஆவணங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் அவசியம். ரைட். இப்போ வந்து செட்டில்மெண்ட்னா என்ன? இப்ப இது வரைக்கும் பேசுனது ஏன் செட்டில்மெண்ட் ஆவணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்கு சொன்னேன். செட்டில்மெண்ட் என்ன அப்படின்னா, தமிழகத்திலே பல்வேறு நில நிர்வாக உரிமை முறைகள் ஒரு இருந்தது. ஒரு நிலம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால், அந்த நிலம் உங்களுக்கு 5 ஏக்கரோ 3 ஏக்கரோ இருக்கலாம். உதாரணத்திற்கு உங்களுக்கு நான் வந்து கடலூர் மாவட்டத்திலே ஒரு இடம், கடலூர் மாவட்டத்திலே நெய்வேலியிலேயே ஒரு இடம் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. 5 ஏக்கர் அங்க இருக்கு. அங்க 5 ஏக்கர் இருக்குன்னா அந்த 5 ஏக்கர் நிலமானது உங்களுக்கு பூமியிலிருந்து கீழே ஒரு 6 மீட்டர் அளவுக்கும் மேல ஒரு 18 மீட்டர் அளவுக்குமான ஒரு இடைவெளியில தான் நீங்க அனுபவிச்சு கொள்ளலாம், ஒரு கண்டிஷனோடு. அந்த 5 ஏக்கர் எனக்கு இருக்குது, அதனால இந்த பூமியின் மேற் நின்று கொண்டு இந்த 5 ஏக்கர்ல இருந்து வானம் மறக்கி நான் தொடர அளவுக்கு ஒரு பெரிய ஸ்தூபி நான் கட்டுவேன், மிகப்பெரிய அளவுல நான் வந்து ஒரு